மானே நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. மானே நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய் ஆ ஆ போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ. வானே நிலவே பிறவே அறிவறியான். வானே நிலவே பிறவே அறிவறியான். தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். ஊனே உருகாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும். ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும். ஏனேற்கும் தங்கோனை பாடேலோர் எம் பவாய். ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம் பவாய். ஆ ஆ ஆ ஆ.